அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாங்கள் என்ன பார்க்க போகணும்னு சொன்னால், பின்னங்களை எப்படி பெருக்கலாம் பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முதல்ல சின்ன கணக்கு ஒன்று போடுறேன் நான். இப்போ 3 கீழ் 4 தர 6 கீழ் 8 தர 12 கீழ் 15, இப்படி ஒரு கணக்கு இருக்குன்னு வச்சுக்கோமே. இப்போ இதை சுருக்கணும்னு சொன்னால் நமக்கு முதல் தெரிஞ்சுக்கொள்ளணும். இப்போ இந்த 3 இருக்குது, 6 இருக்குது, 12 இருக்குது. இது அவ்வளோ மேலே உள்ளது, அதாவது இந்த கோட்டுக்கு மேலே இருக்குது. அப்போ இதெல்லாமே நாங்கள் என்ன செய்யலாம், பெருக்கலாம். அதே மாதிரி கீழே 4 8 15 அதெல்லாம் பெருக்கலாம். பிரிக்கிறோம்னு சொல்லக்குள்ள வந்து இப்போ 4ஐயும் மேலே உள்ள இலக்கம் 3 3 8 12, அதாவது இப்படி மேலேயும் கீழேயும் பிரிக்கலாம். நேர்வாக்கில் அப்படியே நாங்கள் பெருக்கலாம். அதை முதல் தெரிஞ்சுக்கொள்ளணும். அப்புறம் இதையும் இதையும் சுருக்கிறது இல்லை, கீழே உள்ளதையும் மேலே உள்ளதையும் தான் சுருக்கலாம், மேலே உள்ளதை பெருக்கணும். சரிதானே? சரி, இப்போ இந்த கணக்கை நாங்கள் செஞ்சு பார்ப்போம். இப்போ இதே சுருக்க நல்லா தெரிஞ்சவங்கன்னு சொன்னால் டக்குன்னு என்ன செய்வாங்க, இப்போ 4 இருக்குது, 4 4 சுருக்கணும் ஒரு முறை, 12 4 சுருக்கணும் 3 முறை, இப்போ 3 இருக்குது, 3 3 சுருக்கணும் ஒரு முறை, 15 சுருக்கணும் 5 முறை, அப்படி செஞ்சுட்டு போவாங்க. அதாவது இங்கே இங்கே இப்படி இப்படி, அதாவது இப்படி செஞ்சுட்டு போவாங்க. அதே நேரத்தில் நமக்கு இது தெரியாது, கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஆரம்பத்தில் செய்யும்போது முதல் தானத்துலேருந்தே போங்க. அதாவது எப்படின்னு கேட்டால், இப்போ இந்த 4 இருக்குது, இப்போ 4லேருந்து ஆரம்பிங்க. 4 எத்தனை நாள் சுருக்கலாம், 2ஆல் சுருக்கலாம். இப்போ 4 2ஆல் சுருக்குனா மேலே ஏதாவது ஒரு இலக்கத்தை 2ஆல் சுருக்க வேண்டி வரும். அதாவது 3ஐயோ 6ஐயோ 12ஐயோ சுருக்க வேண்டி வரும். இப்போ 3 எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் 3 வந்து நாங்கள் சுருக்குனா மீதி வரும். மீதி வராமல் சுருக்கிற எண் மேலே ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும். அதாவது 4 2ஆல் சுருக்கலாம், 4 2ஆல் சுருக்குனா மேலேயும் 2ஆல் சுருக்கணும். அப்போ மேலே ஏதாவது ஒரு இலக்கத்தை 2ஆல் சுருக்கிறோன்னு சொன்னால், இப்போ இங்கேனே பார்க்கக்குள்ள 6 இருக்குது, 2ஆல் சுருக்கலாம், 12 இருக்குது, 2ஆல் சுருக்கலாம். ஆனால் இந்த 3 சுருக்க இயலாது. அப்படி நாங்கள் பார்த்துக்கிட்டு கணக்கு செய்யுங்க. சரிதானே? இப்போ 4 வந்து நான் 2ஆல் சுருக்குறேன். 4 2ஆல் சுருக்கணும் எத்தனை முறை? 2 முறை. அதுக்கடுத்து முதல் தானத்தை பாருங்கள், 2ஆல் சுருக்க இயலுமா? ஏழாது. 3 தானே ஏழாது. அதனால் அடுத்த தானத்துக்கு போங்க. ஊட இங்கே இங்கே அப்படி சுருக்கி போகாமல் முதல் தானம் சுருக்க ஏண்டா சுருக்க வேண்டியதுதான், இல்லைன்னா அடுத்த தானத்துக்கு போக வேண்டியதுதான். போனால் இங்கே எனக்கு 6 இருக்குது. அப்போ 6ஐயும் என்ன செய்யணும், நம்ம 2ஆல் சுருக்கணும். அப்போ இது 6 2ஆல் சுருக்கணும் எத்தனை முறை? 3 முறை. அதாவது கீழே 2ஆல் சுருக்கணும், மேலேயும் 2ஆல் சுருக்கணும், கீழே 5ஆல் சுருக்கணும், மேலே 5ஆல் சுருக்கணும், அப்படி செய்யணும். அவ்வளோதான். அதில் எந்த இலக்கத்தை வேணாலும் சுருக்கலாம், மேலே உள்ளது.
இங்கே 4ஐயும் சுருக்கி இங்கே 8 சுருக்கிறது இல்லை, சரிதானே? ரைட். இப்போ உத சுருக்கியாச்சு. அடுத்து இப்போ என்ன இருக்குன்றா மீதி 2 மீதி இருக்குது. அடுத்து பார்க்கணும் இந்த 2 எத்தனை நாள் சுருக்கலாம்? 2ஆல் சுருக்கலாம். அப்போ அதே மாதிரி மேலே 2ஆல் சுருக்கிறது எண்கள் இருக்கான்னு பார்க்கணும். இந்த 3ஐயும் சுருக்கலாம், இந்த 3ஐயும் சுருக்கலாது, இந்த 12 சுருக்கலாம். அப்போ அதை சுருக்குவோம். 2ல் 2 ஒரு முறை, 12ல் 2 6 முறை. விளங்குது தானே? இப்போ இங்கே எனக்கு 1 விட வந்துருச்சு. வந்த பிற்பாடு அடுத்துக்கு போகலாம். சில வேளை இங்கே எனக்கு 2க்கு மேலே சுருக்கிறதுக்கான எண்கள் இல்லாட்டி இந்த 2ஐ விட்டுட்டு அடுத்ததுக்கு போகலாம். அப்படி போனால் நாங்கள் பிழை வராது, சரிதானே? ஆரம்பத்தில் செய்யும்போது பிழை வராமல் செய்யணும்னா இந்த மாதிரி செய்தால் நல்லோம். கொஞ்சம் பழகிருச்சுன்னு சொன்னால் அப்புறம் நம்ம பார்த்தாக்கே டக்கு டக்குன்னு சுருக்கிடலாம். சரி, அந்த மாதிரி ஒரு கணக்கு நான் செஞ்சு காட்டுறேன். சரி, இப்போ அடுத்த கணக்கு அடுத்து பார்ப்போம். இங்கே 8 இருக்குது. 8 எத்தனை சுருக்கலாம்? 2ஆல் சுருக்கலாம். மேலே எதை 2ஆல் சுருக்கலாம்? இந்த 6 தான் சுருக்கலாம். 3ஐயும் சுருக்கலாம், இந்த 3ஐயும் சுருக்கலாது. அப்போ 8 2ஆல் சுருக்குனா 4 முறை. இப்போ இந்த 6 2ஆல் சுருக்குனா 3 முறை. இப்போ மேலே ஃபுல்லாகவே 3 வந்துருச்சு. கீழே இருக்குது 4 இருக்குது, 15 இருக்குது. இப்போ பாருங்கள், 4 எத்தனை 2ஆலையும் சுருக்கலாம், இல்லாட்டி 4 4ஆல் சுருக்கலாம். ஆனால் மேலே அதே மாதிரி சுருக்கிறதுக்கு இருக்கா? இல்லை. அப்போ அடுத்ததுக்கு போக வேண்டியதுதான். இப்போ 15 இருக்குது. 15 3ஆலையும் சுருக்கலாம், 5ஆலையும் சுருக்கலாம். இப்போ 3ஆல் சுருக்குனா மேலேயும் 3 3 இருக்குது, ஏதாவது ஒன்று சுருக்கி விடலாம். இப்போ 15ஆல் சுருக்குனா 15 3ஆல் சுருக்குனா 5 முறை. அப்போ அடுத்து முதல்ல பாருங்கள் என்ன இருக்குது? 3 இருக்குது, சுருக்கிடலாம். அப்போ ஒரு முறை. இப்போ என்னது? 2 3 இந்த 3 மீதி. இப்போ இந்த 4 5 மீதி. இதை சுருக்கிறதுக்கு இல்லை. இப்போ விடையை போட வேண்டியதுதான். அதாவது மேலே உள்ளெல்லாம் நான் பெருக்கலாம்னு சொன்னேன். அப்போ 1 3 3 3 3 9, 1 4 4 4 5 20. இவ்வளோ தான் விடை, சரிதானே? அடுத்து இப்போ இன்னொரு கணக்கு பார்ப்போம். 1 4 மேல் 1 தர 8 கீழ் 21 அரண 15 கீழ் ஒரு 14ன்னு வச்சுக்கோமே. ரைட். இப்போ இந்த கணக்கை செஞ்சு பார்ப்போம். இப்போ இப்படி இந்த மாதிரி கணக்கு வந்து இதில் பார்த்தீங்கன்னா கலப்பு பின்னமாக மாற்றி கொடுத்துருக்கு. இப்போ இந்த கலப்பு பின்னம் மாற்றுற இருந்தால் அதை நம்ம என்ன செய்யணும்? தகா பின்னமாக மாற்றிக்கணும். அரணை இருந்தால் அரணையை தரையாக மாற்றிக்கொள்ளணும், சரிதானே? ரைட். இப்போ இதை கலப்பு பின்னம் இருக்க தகா பின்னம் மாற்றணும்னு சொன்னால் ஒரு நாள் 4, 1 4 இருக்கணும் 4, அந்த 4ஓட 1 கூட்டினா 5, 5 கீழ் 4 தர 8 கீழ் 21. இப்போ அரணையை தரையாக மாற்றிக்கணும். தரையாக மாற்றினா அதுக்கு அடுத்து உள்ள பின்னம் தலைகீழாக மாறும். 14 மேலே போயிடும், 15 கீழே வந்துடும். இப்போ நாங்கள் சுருக்கணும்.
இப்போ நான் நேரடியாக சுருக்கி காட்டுறேன். இப்போ 4 இருக்குது. 4 4ஆல் சுருக்குனா ஒரு முறை, 8 4ஆல் சுருக்குனா 2 முறை, 5 5ஆல் சுருக்குனா ஒரு முறை, 15 5ஆல் சுருக்குனா 3 முறை. அதாவது மேலே 5ஆல் சுருக்கணும், கீழே 5ஆல் சுருக்கணும், சரிதானே? அடுத்து 21 இருக்குது. இதை 7ஆல் சுருக்குனா 3 முறை. 14 இருக்குது. இதை 7ஆல் சுருக்குனா 2 முறை. இப்போ 7ஆல் சுருக்கணும், மேலே 7ஆல் சுருக்கணும். இப்போ நாங்கள் பெருக்கி போடுவோம். ஈரெண்டு 4, 3 3 9. விளங்குனுச்சு தானே? அடுத்ததாக இப்போ இந்த கணக்கு செஞ்சு பார்ப்போம், சரிதானே? 10 கீழ் 2 அரணை, 5 கீழ் 4 தர, ஒன்றுடன் 1 கீழ் 2, அதுக்கு கீழே 1 கீழ் 2 இருக்குது, சரிதானே? இப்போ இந்த கணக்கு செஞ்சு பார்ப்போம். இப்போ அரணை இருந்தால் தரையாக மாற்றணும், கலப்பு பின்னம் இருந்தால் தகா பின்னாக மாற்றணும், அதெல்லாம் இதில் செய்வோம். இப்போ 10 கீழ் 2 இதை தரையாக மாற்றுவோம். அப்போ 4 மேலே போயிடும், 5 கீழே வந்துடும். அடுத்து தரை, இதை கலப்பு பின்னமாக இருக்குது, தகா பின்னமாக மாற்றுறோன்னு சொன்னால் ஓ ரெண்டு 2, 2 1 3. அப்போ 3 கீழ் 2. இதுக்கு கீழே அரை இருக்குது, அதாவது ஒன்றரையை பிரிக்க சொல்லியிருக்கு அரையால், அதுதான் இதுக்குள்ள அர்த்தம். அப்போ நாங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அரணையை போட்டு அரையை போட்டுக்கலாம், சரிதானே? அதாவது ஒன்றரையை பிரிக்க சொல்லியிருக்கு அரையால், இங்கே 10 பிரிக்க சொல்லியிருக்கு ரெண்டால், அப்படி தானே? அந்த மாதிரி இங்கே ஒன்றரையை பிரிக்க சொல்லியிருக்கு அரையால், சரிதானே? அப்போ நான் பிரித்தல் போட்டிருக்கேன். இப்போ இதையும் தரையாக மாற்றிக்கொள்வோம். 10 கீழ் 2 தர, 4 கீழ் 5 தர, 3 கீழ் 2. இதை தரையாக மாற்றினா 2 மேலே போயிடும், 1 கீழே வந்துடும். இப்போ நம்ம சுருக்குவோம். இப்போ சுருக்கணும் என்னது, 2 ரெண்டால் சுருக்கணும் ஒரு முறை, அதே ரெண்டால் மேலே 10 சுருக்குனா 5 முறை. இப்போ இங்கே 5 இருக்குது, 5 அஞ்சால் சுருக்குனா ஒரு முறை, இந்த 5 அஞ்சால் சுருக்குனா ஒரு முறை. இப்போ அடுத்து இங்கே 2 ரெண்டால் சுருக்குனா ஒரு முறை, 4 ரெண்டால் சுருக்குனா 2 முறை. கீழே எல்லாம் சுருக்கி முடிஞ்சு எல்லாம் 1 1 1 வந்து வந்துருச்சு. இனி சுருக்கிறதுக்கு இல்லை. இப்போ நாங்கள் அடுத்து என்ன செய்யணும், இதை அப்படியே பெருக்கணும். பெருக்குனா என்னது, 3 2 6, அதாவது 2 3 6, 6 2 12. இப்போ இதுக்கு விட என்னது, 12. இப்போ இதில் உங்களுக்கு சில வேளை எனக்கு 10 கீழ் 2ன்னு சொன்னால், இப்போ இதுக்கு ஒரு மறைன்னு கொடுத்துட்டான்னு வச்சுக்கோமே, இப்படி மறை வந்துட்டா இப்போ நாங்கள் என்ன செய்வோம், இந்த மறைனா எனக்கு மறை வந்துடும். இப்போ இதெல்லாம் செஞ்சு சுருக்கி பெருக்கி போட்ட பிற்பாடு குறியீடுகளை பெருக்கணும். அதாவது இங்கே என்ன இருக்குது, மறை. இந்த மறையோடு இப்போ நாங்கள் பெருக்கணும். ஓ ரெண்டு 2, ரெண்டோட 3 பெருக்குனா 6, ஆறோட 2 பெருக்குனா 12, அப்படி தானே போடுறோம் இன்றைக்கி. அதே மாதிரி மறையோட இன்றைக்கி நேர பெருக்குனா மறை வரும், அந்த மறையோட அடுத்து நேர பெருக்குனா மறை வரும், அந்த மறையோட அடுத்து நேர பெருக்குனா விட மறையில் வந்துடும். அதாவது ஒரே மாதிரி குறியீடை பெருக்குனா சக வரும், வித்தியாசமான குறியீடை பெருக்குனா சய வரும். இதெல்லாம் முன்னுக்குள்ள பதிவில் நான் போட்டிருக்கேன், தெரியாதவங்க பார்த்துக்கோங்க, சரிதானே? அப்போ அப்படி செஞ்சுக்கலாம். இப்போ இந்த பதிவில் நாங்கள் பின்னங்களை எப்படி பெருக்கிறது பிரிக்கிறதுன்னு சொல்லி பார்த்தோம். நிறைய பயிற்சி செய்யுங்க, பயிற்சி செஞ்சால் தான் கணக்கு செய்யக்கூடியதாக இருக்கும். இப்போ அடுத்த பதிவில் நாங்கள் முழுமையான ஒரு பின்ன கணக்கை பார்க்கலாம். அதாவது சாதாரணமாக எப்படின்னு வச்சுக்கோமே, அரை ப்ளஸ் ஒரு ப்ராக்கெட்டு 2 கீழ் 3 அரணை 4 கீழ் 5 ஒரு இன் 2 கீழ் 3 இப்படி இருக்குது. இங்கே எனக்கு ஒரு அரணை 2 இப்படி வச்சுக்கோமே. இப்போ இது ஒரு பெரிய கணக்கு. அப்போ இந்த மாதிரி ஒரு பின்ன கணக்கை அடுத்த பதிவில் பார்ப்போம். சாதாரண தர ஃபைனல் எக்ஸாமுக்கெல்லாம் படிக்கிறவங்க பேசிக் தெரியாதுன்னு சொன்னால் அநேகமாக பின்ன கணக்குலேருந்து தான் ஆரம்பிப்பாங்க. ஆனால் அந்த பின்ன கணக்கை செய்கிறதுக்கே ஒரு பெருக்க தெரியணும், பிரிக்க தெரியணும், குறியீடுகள் எப்படி போடுறதுன்னு தெரியணும், போமாசி பார்க்க தெரியணும். இப்போ இது அவ்வளவும் தெரிஞ்சால் தான் பின்ன கணக்கே செய்யலாம். அதனால தான் நான் ஆரம்பத்தில் அந்த மாதிரி சின்ன சின்ன பதிவுகள் எல்லாமே போட்டு விட்டேன். இனி அடுத்தடுத்த பதிவுகளை ஒவ்வொரு கணக்கால் ஒவ்வொரு சப்ஜெக்டாக முடிச்சுட்டு போகலாம். இதோடு இந்த பதிவை முடிச்சுக்குவோம். நன்றி.